சென்னையில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புக்குள் புகுந்து இருசக்கர வாகனங்களையும் சரித்திர பதிவேடு குற்றவாளியின் வீட்டையும் தீ வைத்து எரித்த கும்பலால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அயனாவரம் பச்சைக்கல் வீராசாமி பகுதியில் அமைந்திருக்கும் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் சிலம்பரசன், டேவிட் சாந்தகுமார், மணிமாறன் ஆகியோர் வசித்து வருகின்றனர். இரவு நேரத்தில் இவர்கள் தங்கள் வீட்டருகே நிறுத்தி வைத்திருந்த 3 இருசக்கர வாகனங்களையும் மர்ம நபர்கள் பெட்ரோல் ஊற்றி தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். அத்துடன் அதே பகுதியில் வசிக்கும் சரித்திர பதிவேடு குற்றவாளியான ஹரிஷ்குமார் வீட்டு கதவையும் அவர்கள் எரித்துவிட்டு தப்பியுள்ளனர். தீ எரிவதைக் கண்டு அக்கம்பக்கத்தினர் பதறிப்போய் தண்ணீர் ஊற்றி தீயை அணைத்தனர். இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டனர். ஹரிஷ்குமாரை பழிவாங்க வந்த கும்பல் அவர் வீட்டு கதவை மட்டுமல்லாமல் ஆத்திரத்தில் வண்டிகளையும் கொளுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டது. இப்பகுதியில் 18 வீடுகள் உள்ளதாகவும் இரவு நேரங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் மக்கள் குமுறுகின்றனர்.
போட்டோ எடுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா உங்களுக்கு? அப்போ போட்டோ ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணுங்க. மாசம் 2 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
அதிலும் தீ வைத்தபோது எதிர்பாராத விதமாக சிலிண்டரில் தீப்பற்றி இருந்தால் பெரிய அசம்பாவிதமே நிகழ்ந்திருக்கும் என மக்கள் கண்ணீர் மல்க கவலை தெரிவித்தனர்.
உள்ள ஒரு பிரச்சனை பண்ணாங்க. இப்போ அவன் திருந்தி பொண்டாட்டி பிள்ளைங்க கூட சந்தோஷமாக இருக்கனால இப்போ வரவங்க வந்து யார் என்ன பிரச்சனைன்னு அவங்கள வந்து கேட்காத, உன் பையன் எங்கே இருக்கா, உன் பையன் எங்கே இருக்கா, உன் பையன் எங்கே இருக்கா.
உங்க பையன் பேர் என்ன?
ஹரிஷ்குமார்.
அவர் மேல ஏதாவது கேஸ் இருக்கா?
இங்கே ஒரு மர்டர் கேஸ் ஒன்று இருக்குது சார். அதெல்லாம் முடிஞ்சு அது 8 வருஷம் ஆயிடுச்சு. அது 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 முடிய போகுது, கேஸு முடிய போகுது. எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். எனக்கு, என் பிள்ளைக்கு, என் புருஷனுக்கு, என் பொண்ணுங்களுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். பையன் கிடையாது, அவன் அவன் பொண்டாட்டி வீட்டில் இருக்கான். அவனுக்கும் எங்களுக்கும் சண்டை 3 மாதமாக பேச்சுவார்த்தை கூட கிடையாது.
அப்ப ஏன் உங்க வீட்டுக்கு வந்து பண்றதுக்கு என்ன?
அதுதான் என்னன்னு தெரியல சார்.
இல்ல நீ
கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், எல்லாம் வந்து பார்த்துருக்காங்க. எங்களுக்கு யார் கொளுத்துனாங்க எனக்கு ஆள் தெரியணும் சார்.
போட்டு போய்க்கிறாங்க. இந்த ஓடுற கேமரா வந்து ஒயர் அறுத்து போடுறாங்க சார். இந்த கேமரா வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ஒயர் அறுத்து போடுறாங்க. இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, இதில் இருக்கிற ஒயரை வந்து அடுத்தவங்க கலெக்ஷன் பண்ணின்னுக்கிறாங்க. அந்த கேமரா வந்து அடுத்தவங்க உபயோகம் பண்ணின்னுக்கிறாங்க. இப்போ எங்கள் வீட்டில் என்ன நடக்குதோ அது உபயோகம் பண்ணின்னுக்கிறாங்க. என்ன பார்த்துன்னு இருக்கிறாங்க. ஆமாம், ஈபி கரண்ட்டு கூட இப்போ வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. அது கட் பண்ண உடனே நான் ஆளை கூப்பிட்டு ஈபிக்காரை கூப்பிட்டு அதை நான் சரி பண்ணேன். அது.
என்னன்னு தெரியல, என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு வர முடியல, போக முடியல, பயமாக இருக்குது. எல்லாருமே பசங்களை வச்சுருக்கோம். நானும் 2 பையனை வச்சுருக்கேன். பக்கத்துலேயும் 3 குழந்தைங்க, எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க தான். இது இந்த மாதிரி நடக்குது. எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஃபுல்லாக புகை. எங்கள் எல்லார் வீட்டு ஸ்க்ரீனுமே எரிஞ்சிருச்சு. கொஞ்சம் தான் ஒயரு வந்து பத்தி இருந்ததுன்னா ஃபுல்லாகவே போயிட்டுருக்கோம். இங்கே நிறைய நடக்குது. வண்டி கொளுத்துறது எல்லாமே பண்ணுறது எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாது. அந்த நிமிஷத்துக்கு வர்றது, எடுக்கிறது, போகிறது இதுதான் இருக்குதே தவிர இதுக்கு ஒரு தீர்வு கிடைச்ச மாதிரி இல்லை. எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை சார். எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். இந்த 18 வீடு இருக்குது. ஒரு கேஸ் வெடிச்சிருந்தா கூட எல்லாருமே நாங்கள் குடும்பத்தோடு தான் போயிருக்கணும். ஆம்பளை சண்டைனா ரோட்டோட போயிருக்கலாம், வீட்டில் வந்து காட்டணுன்ற அவசியம் கிடையாது.